வணக்கம். இந்தியாவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு ஆரம்பிச்சு இப்ப நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலினுடைய முடிவுகள் ஏழு கட்டங்களாக நடந்த வாக்குப்பதிவிற்கு பிறகு ஜூன் நான்காம் தேதி வெளிவர இருக்கு. இதற்காக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக பல முன்னேற்பாடுகள் நடத்தப்பட்டுட்டு வருது. இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுக்காக மொத்தம் பதினெட்டு லட்சம் தேர்தல் பணியாளர்கள் களத்துல இருக்காங்க. இந்த வாக்குப்பதிவை நிகழ்த்துவதற்காக நூற்றி இரண்டு மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக மொத்தம் பதினாறு புள்ளி ஆறு மூணு கோடி வாக்காளர்கள் இந்தியாவுல பதிவு செஞ்சிருக்காங்க. இதற்காக ஒன்று புள்ளி எட்டு ஏழு லட்சம் வாக்கு மையங்கள்ல வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மக்கள் தொகை நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்ட தரவுகளின்படி சீனாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா தான் இன்னைக்கு உலகத்திலேயே மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய நாடு. அதுவும் ஜனநாயக நாடாகவும் இருக்கிறதுனால இந்திய ஜனநாயக தேர்தல் தான் உலகத்திலேயே அதிக வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய மிகப்பெரிய தேர்தல் நடக்கக்கூடிய நாடாக நம்ம கருதுறோம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியாவுல தொண்ணூற்று ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த வாக்காளர்கள் மொத்தம் நாற்பத்தி ஆறு நாட்கள்ல முன்னாடியே பார்த்த மாதிரி ஏழு கட்டங்கள்ல ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்தி வாக்களிக்க தகுதி பெற்றிருக்காங்க. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சீனா ஒரு ஜனநாயக நாடு கிடையாது. அது சோசியலிஸ்ட் ஒற்றை கட்சி நாடாக இருக்கிறதுனால அது கணக்குல வராது. அப்படியானா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா இரண்டாவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்துல இந்தோனேஷியா இருக்கு. இந்த மூன்று நாடுகளுக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இந்த ஆண்டு தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கூடுதலான சிறப்பான விஷயமாக இருக்கு. இந்த நாடுகளோட தேர்தலும் அதன் வெற்றியும் உலக அளவுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அடிப்படை தத்துவமாக ஜனநாயகம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால இந்த ஜனநாயக நாடுகளினுடைய தேர்தலின் வெற்றியும் வெற்றிகரமாக இங்க ஜனநாயகம் செயல்படுவதும் உலகளவுல ஒரு எடுத்துக்காட்டாக மாறக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த தேர்தல்கள் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம இங்க கவனிக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிற இதழ் ஆண்டுதோறும் உ-, உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகளினுடைய ஜனநாயக தரவரிசை பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த பட்டியலின்படி இந்தியா, இந்தோனேஷியா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் ரொம்பவுமே பின்தங்கிய நிலையில தான் இருக்கு. இந்த தரப்பட்டியலின்படி இந்தியா நாற்பத்தி ஓராவது இடத்துலையும், அமெரிக்கா இருபத்தி ஒன்பதாவது இடத்துலையும், இந்தோனேஷியா ஐம்பத்தி ஆறாவது இடத்துலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மூன்று நாடுகளுமே குறைபாடுள்ள ஜனநாயகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபிளாடு டெமோக்ரஸி. அப்படி பார்த்தா ஃபுல் டெமோக்ரஸியில மிகப்பெரிய ஜனநாயக நாடாக ஜப்பான் தான் இருக்கு. சரி, இந்த ஃபிளாடு டெமோக்ரஸினா என்ன, ஃபுல் டெமோக்ரஸினா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டெமோக்ரஸி அப்படிங்கிறத இந்த எக்கனாமிஸ்ட் இதழ் இவர்களுடைய கணக்கெடுக்கல எப்படி வந்து வரையறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து காரணிகளை வச்சு வரையறுக்கிறாங்க. அதாவது தேர்தல் செயல்முறை மற்றும் பன்மைத்துவம், சிவில் உரிமைகள், அரசாங்கத்தினுடைய செயல்பாடு, அரசியல் பங்கேற்பு, அரசியல் கலாச்சாரம். இதை வச்சுதான் ஐந்து தலைப்புகள்ல அறுபது கேள்விகள் தயாரிக்கப்படுது. இந்த அறுபது கேள்விகளுக்கான பதிலை மக்கள்கிட்ட நேரடியாக கருத்து கணிப்பின் மூலமாகவும் நிபுணர்களுடைய பதில்கள் மூலமாகவும் வச்சு இந்த தரவரிசையை தயார்படுத்துறாங்க. அதன்படி பார்த்தா இந்தியாவில் இது எல்லாமே மிக திறம்பட இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நம்ம ஒரு குறைபாடுள்ள ஜனநாயகம் அப்படிங்கிற தரவரிசை பட்டியல ஃப்ளாடு டெமோக்ரஸியாகத்தான் இருக்கும். இந்த தரவரிசை பட்டியலின்படி முழு ஜனநாயகம், குறைபாடுள்ள ஜனநாயகம் அதாவது ஃபுல் டெமோக்ரஸி, ஃப்ளாடு டெமோக்ரஸி, அடுத்தபடியாக கலப்பு ஜனநாயகம் ஹைபிரிட் டெமோக்ரஸி, நான்காவதாக அத்தாரிட்டேரியனிசம் அதாவது சர்வாதிகாரம் அப்படின்னு நான்கு பிரிவுகளில் வகைப்படுத்துறாங்க. அந்த வகையில நார்வே, ஸ்வீடன், ஐஸ்லாந்து இந்த மூன்று நாடுகளும் மூன்று உலகின் சிறந்த சக்தி வாய்ந்த ஜனநாயகமாக கருதப்படுது. மிகப்பெரிய முழு ஜனநாயக நாடாக ஜப்பான் அப்படிங்கிற நாடு தான் இருக்கு. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் அப்படிங்கிற பெருமையோட சேர்த்து உலகின் சக்தி வாய்ந்த ஜனநாயகமாகவும் இந்தியா இருக்கணும்னா அந்த சக்தி வாக்காளர்களாகிய உங்க கையில தான் இருக்கு.